ஹலோ வணக்கங்க, welcome JAS life style tips. நான் உங்கள் மஞ்சு. எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எப்போவுமே உங்கள் உடம்பையும் மனதையும் ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. ஏன்னா ஆரோக்கியம் தான் சிறந்த செல்வம். அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயங்கள் எல்லாமே. ஸோ ஆரோக்கியம் அப்படின்னு நம்ம ஒரு பேசும்போது ஞாபகம் வந்து நம்ம கிச்சனை வந்து எவ்வளோ தூரத்துக்கு நீட்டாக இருக்கோ அந்தளவுக்கு நம்மளோட ஆரோக்கியமும் நல்லா மெயின்டைன் ஆகணும்னு கண்டிப்பாக பெரியவங்களாம் சொல்ல நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா? அது உண்மைதாங்க. ஸோ கிச்சன் பொறுத்தவரை நம்ம நீட்டாக வச்சுக்கணும். அதே மாதிரி வந்து மோஸ்ட்லி வந்து அவுட் சைட் ஃபுட்லாம் அவாய்ட் பண்ணிட்டு நம்ம வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் எக்ஸ்ட்ரா ஒரு நாளைக்கு கொஞ்சம் ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்ம வீட்லேயே அழகாக வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி டேஸ்டியாக வந்து குக்கிங் பண்ணி சாப்பிட முடியும். ஸோ எப்போவுமே வந்து ஆரோக்கியத்தை கண்டிப்பாக வந்து கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து நம்ம மெயினாக நம்ம விஷயத்துக்கு வந்துடலாம். நம்ம வந்து கேஸ் ஸ்டவ்வை வந்து க்ளீன் பண்ணுறது, குக்கிங் பண்ணுறதுக்கு முன்னாடியாக இருந்தாலும் சரி, மோஸ்ட்லி எப்போவுமே நீங்கள் ஒன்ஸ் குக் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அதுலேருந்து நம்ம ரைஸ் வாட்டர்லாம் கீழே வடிஞ்சு வந்திருக்கும், இல்லை குழம்பு வந்து மஞ்சள் தூள் எல்லாமே பட்டிருக்கும். நம்ம வந்து சில பேர் வந்து குழம்புலாம் யூஸ் இது பண்ணிவிட்டு கரண்டியை வந்து நம்ம அந்த கேஸ் ஸ்டவ் மேலேயே சில பேர் வைக்கிற பழக்கமும் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது ஸ்டவ் வந்து கண்டிப்பாக வந்து சமைச்சு முடிச்ச பிறகு கொஞ்சம் அழுக்காதாங்க இருக்கும். ஸோ அதுக்கு ரொம்பலாம் ஸ்ட்ரெயின் பண்ண அவசியம் இல்லைங்க. கொஞ்சமாக வந்து சால்ட் வந்து எடுத்துக்கோங்க. அதாவது தூள் உப்பு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா, அதை எடுத்துக்கோங்க. லைட்டாக மிஞ்சி போனால் ஒரு ஸ்பூன் தாங்க தேவைப்படும். லைட்டாக வந்து எல்லா சைடும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு நல்லா ஸ்க்ரப்பை வச்சு அழகாக தேய்ச்சிங்க அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நல்லா தேய்ச்சி முடிச்சுட்டு ஸ்க்ரப்பை வச்சு அதுக்கப்புறமா நல்லா ஈரத்தை அப்சர்வ் பண்ணக்கூடிய ஒரு நல்ல ஒரு கிளாத்தை வச்சு நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்துருங்கங்க. எடுத்த பிறகு அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்துட்டு அந்த சைடு ஸ்ட ஸ்டவ்வு ஃபுல்லாக வந்து எல்லா சைடுமே நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. சைடு, ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே நல்லா அழகாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. ஸோ நம்ம இந்த மாதிரி அழகாக நம்ம வந்து க்ளீன் பண்ணும்போது நம்மளுக்கு தண்ணியே செலவில்லை. அதாவது இன்னொரு விஷயம், தண்ணி செலவுன்றதை விட நம்ம வந்து நார்மலாக அந்த சோப்பு வச்சு கொஞ்சமாக தண்ணியெல்லாம் வச்சு நம்ம க்ளீன் பண்ணும்போது என்ன ஒரு பெரிய மைனஸ் ஆகும் தெரியுங்களா? அந்த எண்ணெய் வந்து இப்போ இன்கேஸ் சென்டரில் மட்டும் தான் எண்ணெய் கரை விழுந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது எல்லாமே நம்ம அப்படியே சுற்றி வந்து ஸ்ப்ரெட் ஆகிடும். அந்த aduppu ஃபுல்லாக நாஸ்தி ஆகிடும். அந்த அளவுக்கு வந்து ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம என்ன தான் துணியை வச்சு தொடச்சா கூட போகவே போகாதுங்க. சீரியஸ்லி நான் இதுக்கு முன்னுக்கு நானுமே அப்படி தான் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். இதை ட்ரை பண்ண பிறகு உண்மையிலேயே இந்த விஷயம் நமக்கு இதுக்கு முன்னே தெரிஞ்சிக்க கூடாதா அப்படின்ற ஒரு ஃபீல் வந்து மைண்டு எனக்கே வந்துருச்சு. ஏன்னா இது அந்த அளவுக்கு ஒரு மேஜிக் சீரியஸ்லி வந்து சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம வந்து நார்மலாக வந்து சோப்பு நுரையெல்லாம் வச்சு தண்ணியை வச்சு பண்ணும்போது நான் சொன்ன மாதிரி ஃபுல்லாக எல்லா சைடுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெய் கரை நல்லா அப்படியே பட்டுரும். அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ரெண்டு மூணு கிளாத் வந்து தேவைப்படுங்க. ஆனால் இதுக்கு ஈஸியாக அழகாக குறைஞ்சது ரொம்ப ரொம்ப குறைஞ்சதுன்னா மினிமம் ஒரு த்ரீ மினிட்ஸ் கூட போதும்னு சொல்லலாங்க. சீரியஸ்லி அவ்வளோ அழகாக வந்து ஒர்க் அவுட் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த மேலே இருக்கிறது எல்லாமே எடுத்துகிட்டு நல்லா வந்து தனியாக நீங்கள் தண்ணியை வச்சு க்ளீன் பண்ணாலும் சரி, இல்லை சேம் அதே நீங்கள் சால்ட்டை வச்சு க்ளீன் பண்ணாலும் சரி, ஸோ அந்த இரும்பு ஸ்டாண்டுமே வந்து நல்லா நீங்கள் ஈரம் இல்லாமல் தொடச்சி அழகாக வந்து திருப்பி நீங்கள் அகைன் வச்சிடலாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம அழகாக மெயின்டைன் பண்ணும்போது நம்ம கண்டிப்பாக நமக்கு ஆரோக்கியமும் நல்லாயிருக்கும், நல்லா கிச்சன் நல்லா மெயின்டைன் ஆகுங்க. அண்ட் சால்ட்டுன்றது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் சொல்லலாம். ஸோ வேறு ஏதாவது இன்ஃபெக்ஷன்ஸ், அந்த மாதிரி வந்து வராமல் கூட நமக்கு வந்து கண்டிப்பாக வந்து ப்ரிவென்ட் பண்ணுங்க. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வீடு பளிச்சுன்னு இருக்கும். நீங்கள் அந்த கேஸ் ஸ்டவ்வுக்கு மட்டும் இல்லாமல் கீழே அந்த கிச்சனில் வந்து ஃப்ளோர் க்ளீன் பண்ணுறது, அது மாதிரி வாரத்தில் ஒன் டைம் வந்து ஃபுல்லாக ரூம் எல்லாமே க்ளீன் பண்ணுறதுக்கு சால்ட் வாட்டர் கொஞ்சம் ஆட் பண்ணிட்டு பண்ணோம் அப்படின்னா நல்லா வந்து நெகட்டிவிட்டிலாம் ரிமூவ் ஆகும்னு சொல்லுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், நமக்கு ஆரோக்கியமும் கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகும். ஸோ உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருக்கா இல்லையன்றதை கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் தான் கண்டிப்பாக கொடுப்பேன். நீங்கள் ஸோ உங்களுக்கு இந்த டிப்ஸ் ஆல்ரெடி தெரியுமா இல்லையன்றதை கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள். அண்ட் உங்களுடைய ரேட்டிங் என்னன்றதையும் கண்டிப்பாக எனக்கு சொல்லிவிடுங்க கமெண்ட்ஸில். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது மாதிரி நிறைய யூஸ்ஃபுல் டிப்ஸ் எல்லாமே வரும். மறக்காமல் ஃபாலோ மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் இது மாதிரி நிறைய டிப்ஸ் நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, கண்டிப்பாக போய் பாருங்கள். ஸோ இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.